நாம் யாவரும் எழுந்து நின்று தேவாதி தேவனுடைய சமூகத்தில் இரக்கங்களின் பிதாவை நோக்கி நாம் எல்லாரும் ரெண்டு கரங்களை உயர்த்தி அப்படியே ஜெபிக்க போகிறோம். எல்லா ரெண்டு கரங்களை உயர்த்தி ஸ்தோத்திரம் ஆண்டவரே சொல்லுங்க. இந்த நிலைமைக்காக ஸ்தோத்திரம், கொண்டு போற பாதைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே உமக்கு நன்றி. ஒழுங்கின்மையும் வெறுமையுமான இடத்தை நிரப்புகிறவர் நீர்தான். எம்டி பிளேஸ நிரப்புகிற நீர்தான் அப்பா. பரிசுத்த ஆவியானவர் எங்க கேப் இருக்குதோ, எங்க வெறுமை இருக்குதோ, எங்க வேதனை இருக்கோ, எங்க சஞ்சல் இருக்கோ, அங்க வந்து அசைவாடுகிறவர் நீங்க தான், நீங்க தான். இயேசு சந்திக்கிறார் ஊழியத்தில் அசைவாடின ஆவியானவர். ஆண்டவரே, சகோதரி என்று வெற்றிடத்தை நிரப்புகிறவர் நீர்தான். எல்லாவற்றையும் நிரப்புகிறவர் நீர்தான். அந்த காரியங்களை டேக் ஓவர் பண்ணுகிறவர் நீர்தான். பொறுப்பெடுக்கிறவர் நீர்தான். இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, அடுத்தது என்ன, எந்த அடி எடுத்து வைக்கிறது, எந்த பக்கம் போவது, யார் எனக்கு தோள் கொடுப்பது, தேவரீர் எனக்காக பிணைப்படுவீராக, வேறு யார் எனக்கு துணை நிற்கிறார் என்ற ஆயிரம் கேள்விகளோடு இருக்கிற இந்த இடத்திலே உம்முடைய மகனை தேவரீர் நினைப்பீராக. எங்கள் அன்பு சகோதரன் ராபின்சனை நினைப்பீராக, டெனிட்டாவை நினைப்பீராக, ஸ்டீவை நினைப்பீராக, உடன் ஊழியர்களை நினைப்பீராக. கர்த்தர் உங்களை நேர் வழியாய் நடத்துவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, மோசே மரித்த பிறகு யோசுவா கலங்கி தடுமாறி திகைத்து என்ன ஆகுமோ, என்ன செய்ய போகிறோம் என்று தடுமாறின நிலையிலே, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருப்பார் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் எங்களோடு இருப்பீராக. ஆண்டவரே, நீர் பொறுப்பெடுப்பீராக. சகோதரனை பொறுப்பெடுங்க, பிள்ளைகளை பொறுப்பெடுங்க, குடும்பத்தை பொறுப்பெடுங்க, ஊழியங்களை பொறுப்பெடுங்கப்பா, பொறுப்பெடுங்கப்பா. நீங்கள் சகலத்தை நேர்த்தியாய் நடத்துகிறவர். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிற யாவருக்கும், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமோ, சொல்லுங்க, சகலமோ நன்மைக்கு ஏதுவாக நடக்குது நீரே. இந்த நாளிலே நன்மைக்கு ஏதுவான காரியங்களிலே கர்த்தர் எங்களை நடத்துவீராக. அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் விடுவீராக. தேவரீர் பலப்படுத்தும், பலப்படுத்தும். எங்களுக்கு இந்த பூமியில வேறு ஒன்றும் இல்லை.
வேற யாரும் இல்லை அப்பா, உங்களுடைய பாதத்தை தவிர வேற வழியே இல்லை. எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம் என்ற வார்த்தையின்படி, தேவனுக்கு அருகில் இருப்பதே நலம் என்ற வார்த்தையின்படி, எங்கள் இருதயமும் எங்கள் சிந்தையும் எங்கள் எல்லா மனமும் உம்மையே சார்ந்திருக்கிறது. கர்த்தர் எல்லாவற்றையும் உம்முடைய பிள்ளைகளை ஆறுதல் படுத்தி நீரே கரம் பிடித்து நடத்தும்படி உம்முடைய பாதத்தில் விழுந்து கெஞ்சுகிறோம். இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.